Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி, அதிக எண்ணெயில் பொரிக்காமல் சிம்பிளாக முற்றிலும் புது விதமான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. ரெண்டு எக்ஸ்ட்ராவும் வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பருப்பு செவந்து கடுகு ஜீரகம் பொரிஞ்சு வந்ததும் இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட அரைக்கப்பளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கங்க. தேங்காவை மிக்சர் ஜாரில் அரைச்சி சேர்த்துருக்கேன். அப்போ தான் நைஸாக கிடைக்கும். துருவி சேர்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். அதனால் தேங்காவை அரைச்சி அரைக்கப்பளவுக்கு சேர்த்து அதில் இருக்க ஈரம் பூரா வற்றி ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கங்க. எந்த அளவுக்கு வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மணமாக சுவையாக இருக்கும். இப்போ இதோட அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக ஒரு முறை இது மாதிரி கலந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே இறக்கி ஆற விட்டுடுங்க. இது நல்லா கம்ப்ளீட்டாக ஆறட்டும். நல்லாவே மசாலா கலந்து ரெடியாக எடுத்து இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இன்னொரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கங்க. அதில் 1.5 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் வறுத்த பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்துட்டு இதோட 1 கப் அளவுக்கு தண்ணீர், சுடு தண்ணீர் இல்லை நார்மலான வாட்டரை சேர்த்து கட்டிகள் இல்லாமல் கொஞ்சம் நெழு நெழுப்பாக கலந்துக்கங்க. 1.5 கப் மாவு எடுத்தோம். அதே கப்பில் 1 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்திங்கன்னா இந்த பதத்துக்கு கிடைக்கும். இப்போ மாவு ரெடியாக எடுத்து இந்த மாவை ஃபில் பண்ணுறதுக்கு வாழையிலேயே இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எத்தனை தேவைப்படுதோ அத்தனை எடுத்துக்கோங்க. அதை நல்லா தண்ணியில் அலசி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதில் கட் பண்ணி வச்சுருந்த ஒரு வாழையில எடுத்து வச்சு இதில் நம்ம கலந்து வச்ச மாவை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நடுவில் வச்சு இதை நல்லா மெலிசாக தட்டி விட்டுக்கோங்க. கையில் ஒரு முறை தண்ணி தொட்டிங்கன்னா போதும், எண்ணெய்லாம் தேவையில்லை. வாழையிலையும் எண்ணெய் தடவ வேண்டியதில்லை. எந்த அளவுக்கு மெலிசாக வருமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக இது மாதிரி நிரவிட்டு ஓரங்கள் போகாமல் நடுவில் இது மாதிரி பரப்பி விட்டுடுங்க. பரப்பிட்டு இப்போ நம்ம கலந்து ஆற வச்ச மசாலா ஸ்டஃபிங்கை 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இது மாதிரி பரவலாக தூவிக்கங்க.
நல்லா எல்லா இடமும் பரவலாக இது மாதிரி தூவி விட்டுடுங்க. தூவிட்டு அப்படியே இலைய ஓரத்துலேருந்து அப்படியே மடித்து விட்டுக்கோங்க. இது மாதிரி செய்கிறதுனால மாவு வெளியே வராது, ஓரங்கள்லையும் வலிஞ்சு வராமல் நல்லா ஈஸியாக ஃபில்லிங் ஆகிடும். இதே மாதிரி எல்லா இலையிலையுமே மாவை வச்சு ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டீம் பண்ணுறதுக்கு கடாயில் ஒரு டம்ளர் அளவுக்கு அடியில் தண்ணி ஊற்றி நல்லா சூடானதும் ஸ்டீமர் பிளேட்டை போட்டுடுங்க. போட்டுட்டு இதே மாதிரி எல்லாத்தையும் வரிசலாக அடுக்கிடுங்க. ஒன்று மேலே ஒன்று இது மாதிரி அடுக்கிட்டு இப்போ அப்படியே மூடிடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் ஸ்டீம் பண்ணிங்கன்னா போதும். நல்லா வேகும் போதே அந்த தேங்காவோட நல்ல மணமாக இருக்கும். இப்போ சரியாக 5 நிமிஷம் ஆனதும் திறந்து பார்த்துக்கலாம். நல்லா கமகமன் மணக்க மணக்க சுவையான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுத்துங்க. இப்போ இதை அப்படியே வெளியே எடுத்து வச்சு இலையிலேருந்து பிரித்து எடுத்து பரிமாறலாம். சுட சுட இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். பாருங்கள், வாழை இலை மணத்தோட நல்லா அந்த தேங்காய் ஃபில்லிங்கோட சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. எப்போவும் ஒரே மாதிரி எண்ணெயில் பொரித்த ஸ்நாக்ஸ் ஐட்டமாக கொடுக்காம புதுசாக டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். நல்ல காரசாரமான ஒரு ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடியாக எடுத்து அதுவும் ஹெல்த்தியான முறையில் வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம். கடையில் போய் ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் வாங்காமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சிம்பிளாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ் ரெடி. இதை நீங்கள் காலை நேர உணவாக கொடுக்கலாம், மாலை நேர உணவாகவும் செஞ்சு கொடுக்கலாங்க. அதிக நேரம் எடுக்காது. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோ நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.